ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு ஈஸியான ஸ்வீட் பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படின்னு பார்க்குறோம். நாங்கள் ஏற்கனவே ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். இந்த மாவை எப்படி செய்யறதுன்னு ரெசிபி பார்த்துடலாம் வாங்க.
ஒரு டம்ளர் பச்சரிசியை நல்லா கழுவி ஊற போடணும் நாலு மணி நேரம். அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கு ஏ அதே அளவு வெல்லத்தை எடுத்து கரைச்சி வச்சுக்கணும். நல்லா பச்சரிசியை அஞ்சு மணி நேரம் கழித்து கழுவிட்டு அந்த பச்சரிசியோட இந்த வெள்ளை தண்ணியை விட்டு விட்டு வாழைப்பழம் ஒரு வாழைப்பழத்தை சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிக்கிட்டு ஒரு கால் பிஞ்சு ஏலக்காய், ஒரு பிஞ்சு உப்பு சால்ட்டு போட்டு நல்ல தேங்காவை நல்லா பல்லு பல்லாக கீறி அதையும் போட்டு நல்லா ஃபர்மெண்ட் ஆக வரலும் அதை அப்படியே அந்த மாவை வச்சிடணும் எட்டு மணி நேரம். எட்டு மணி நேரம் கழித்து இதே மாதிரி ஆப்பக்குழாய் அந்த மாவை நெய்யும் எண்ணெயும் விட்டு அப்பக்குழாயில் குத்தி வெந்த உடனே எடுக்கணும். அவ்வளவுதான். அந்த அப்பம் நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட்ஸை கொடுங்க.
லைக்கும் கொடுங்க.